இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு, உங்கள் விசுவாசம் பலவீனமாகி விடாதீர்கள். வசனம் பிலேமோன் ஒன்று ஆறு. உங்களிலுள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதினாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். இங்கே பவுலு பார்த்தீங்கன்னா பிலமோனுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நம்ம இருவரும் பகிர்ந்து கொள்ளும் விசுவாசம் உன் உள்ளத்தில் வல்லமையாக செயல்பட்டு கிறிஸ்துவில் உனக்கு கிடைத்த எல்லா நன்மைகளையும் ஆழமாக அறிய செய் அப்படின்றது சொல்லுகிறார். நம் இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லா நன்மையும் நாம் பெற்றிருக்கிறோம். நம்ம விசுவாசம் பலவீனமாக விடக்கூடாது. அது எப்பவுமே வேலை செய்யும் ஒரு வல்லமை கொண்டது. நம்ம விசுவாசம் ஒரு அன்புடன் இணைந்திருக்கும் பொழுது அது ஜீவனுள்ளதாய் வல்லமை உள்ளதாய் மாறுகிறது. நம்ம வாழ்க்கையில் தேவன் ஏற்கனவே நன்மைகள் வைத்துள்ளார். அதுதான் இன்னைக்குள்ள சத்தியம் பாருங்க. கிருபை, சமாதானம், ஞானம் பாருங்க, ஆசீர்வாதம், பரிசுத்த ஆவி நமக்கு கிடைத்த ஒரு பரிசு. அவை நம் கிறிஸ்துவுடனான உறவினால் வெளிப்படுகின்றன. அப்ப பாருங்க, தேவன் நமக்குள் கிறிஸ்துவை வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில தேவன் இடைப்படுகிற ஒரு காரியம், தேவன் நமக்குள் கிறிஸ்துவை வைத்திருக்கிறார். நமக்குள் ஏற்கனவே நன்மை உள்ளது என்று தெளிவுபடுத்துகிறார். பாருங்க, கிறிஸ்துவின் நன்மை பாருங்க, கிறிஸ்துவில் அவருடைய குணம் எப்படிப்பட்டதா இருக்குது. உண்மையான அன்பு, மன்னிக்கக்கூடிய ஒரு இருதயம், கிருபை, அதாவது இரக்கம் வழியாக வெளிப்படுகிறதா இருக்குது அவருடைய குணம் இல்லையா? நம்ம புதிய ஏற்பாடில் பார்க்குறோம் இல்லையா, அவருடைய செயல்கள், அவருடைய காரியங்கள்லாம். அதே போல் நம்மளுடைய விசுவாசமும் நம்ம சுற்றியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு வெளிச்சமாக இருக்க வேண்டுமா? நாம் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசம் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. ஏதாவது ஒரு பலவீனம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் நம்ம தேவனுடைய வார்த்தையை வைத்து பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். நம்ம அவனை தான் நம்ம எதிர்த்து நிற்கணும் தவிர நம்ம விசுவாசத்தில் என்றைக்குமே பலவீனமாக இருக்கக்கூடாது. இந்த வேளையில நம்ம ஆபிரகாமை உதாரணமாய் நம்ம பார்க்கலாம். ரோமர் நாலு பத்தொன்பது இருபது பார்க்க முடியும். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், பாருங்க, தேவன் வாக்கு கொடுத்துட்டார் அவனுக்கு.
ஆனால் பாருங்களேன், எவ்வளோ ஆண்டுகள் அப்புறம்தான் அவனுக்கு கிடைக்கிறது. ஆனால் அது வரைக்குமே அவன் பாருங்க, தேவன் வாக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் அவனுடைய சூழ்நிலையை அவன் பார்க்கவே இல்லை. சூழ்நிலையை பார்த்தா பாருங்க, கர்ப்பம் செத்து போயிடுச்சு, அவனுக்கு வயதாகி விட்டது, பாருங்க நூறு வயது ஆகி ஆகிவிட்டது, சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. ஆனாலும் பாருங்க, அதை அவன் எண்ணாது இருந்தான் என்று பார்க்கிறோம். அப்போ அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லையாம். இந்த கால வேளையிலே தேவன் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம், நம்மளும் விசுவாசத்துல பலவீனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா தேவன் வாக்குரைத்து விட்டார்னா கண்டிப்பா அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறார். நம்ம என்றைக்கு சூழ்நிலையை பார்க்கிறோமோ பிசாசு அதை வைத்து தான் என்ன பண்றான், தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகள் இல்லை அதை பெற விடாம ஆக்குறான் பாருங்க. வேதம் சொல்லுகிறது அவருடைய நன்மைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்குள்ளாக அந்த நன்மைகள் இருக்குது நம்ம உணராதபடி பிசாசு நம்ம மனக்கண்களை பாருங்க குருடாக்கி வைத்திருக்கிறான். இந்த காலை வேளையிலே அதெல்லாம் கட்ட அவிழ்க்கப்படட்டும். ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல நம்ம பார்க்க முடியும், தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி வருகிறான். பாருங்க, வகை தேடி சுற்றி திரிகிறானா. அப்போ ஒன்று பேதுரு ஐந்து ஒன்பதுல விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவன் நமக்குள்ளாக கிறிஸ்து மூலியமாய் நமக்குள் நன்மைகள் வைத்திருக்கிறாரு. அந்த நன்மையை வைத்து நம்ம வாழ்க்கையில பாருங்க தேவனுடைய திட்டத்தை நம்ம நிறைவேற்றுறதுக்கு போதுமானதா இருக்குது. ஆபிரகாம் போல நம்ம சூழ்நிலைகளை எண்ணாமல் இருந்து விழித்திருக்க வேண்டும். பாருங்க, பிசாசுக்கு எதிர்த்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். தேவன் நமக்குள்ள வைத்திருக்கிற எல்லா நன்மைகளை அறிந்து கொண்டு தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒன் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டுல அப்ப நம்ம பார்க்கிறோம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ எதுனாலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதபடி அதை பார்த்து நம்ம பேசுகிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும். முதலாவது நாம் பிசாசை வீழ்த்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக தேவனுடைய வார்த்தையை நம்ம வாயில் பேச வேண்டும். அப்போ சாத்தான் நம்மை விட்டு ஓடி போவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம் ஒரு விசுவாச வீரராக இருக்கும் பொழுது நமது வாழ்க்கையில் விசுவாசத்தின் ஆதாரம் இருக்கும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் நாங்கள் கேட்டது போல் ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசம் பலவீனமாய் இருக்கக்கூடாது என்று நாங்கள் தீர்மானிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எப்படி ஒரு ஆபிரகாம் ஆண்டவரே அவன் சூழ்நிலையை பார்த்து என்னாது இருந்தானோ அதே போல் எங்கள் சூழ்நிலைகளை பார்த்து பிசாசு அவன் வைத்திருக்க திட்டத்தில் நாங்கள் விழுந்து போகாதபடி ஆண்டவரே, நாங்கள் தேவனுடைய வார்த்தையை வைத்து அவனை எதிர்த்து நிற்கும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.